ஹலோ சுட்டீஸ், ஓடி வாங்க. இன்று ஒரு ஆத்திச்சூடி பகுதியில் நம்ம ஔவை சொன்னது பன்னெண்டாவது ஆத்திச்சூடி, ஔவியம் பேசேல். அது என்னது இது ஔவியம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஔவியம்னா பொறாமை. நாம் பொறாமைப்பட்டு யார்கிட்டேயும் எதையும் பேசக்கூடாது. ஒருத்தரை பார்த்து நாம் எப்பவுமே என்ன படக்கூடாது? பொறாமைப்படக்கூடாது. அடுத்தவங்க நிறைய படித்து மதிப்பெண் வாங்கலாம், அழகாக இருக்கலாம், எதில் வேணாலும் உண்மையே பேசலாம். இது மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு ஒரு தனித்தனி பண்பு இருக்கலாம். நம்ம பொறாமையினால் அவங்களுக்கு ஒரு கெடுதலும் செய்யக்கூடாது. இதை தான் ஔவை சொல்கிறா, நீ மற்றவங்க மேலே பொறாமைப்பட்டு எந்த விதமான தீமையையும் பேசாத அப்படிங்கிற. ஔவியம் பேசேல் அப்படின்னா என்ன அர்த்தம் குழந்தைகளே? பொறாமை கொண்டு எதையும் பேசக்கூடாது. மீண்டும் அடுத்த ஆத்திச்சூடியில் சந்திக்கலாம்.